எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
இந்த வீடியோவில் இந்திய மற்றும் உலக அரங்கில் தங்களது துறைகளில் சாதித்த முப்பது பேர் பற்றிய வினாடி வினாக்களை பார்க்கலாம். உங்கள் பொது அறிவை வளர்க்க இந்த காணொளி உதவும்.
கேள்வி நான் ஒரு பிரபல கணிதவியலாளர். எனது கண்டுபிடிப்புகளுக்கு நான் பயன்படுத்திய கோட்பாடுகள் காரணமாக எனது பெயரை ஒரு எண் தொடரில் இணைத்தனர். நம்பர்களின் தெய்வீகப் பண்புகளையும் வடிவங்களின் இயற்கைத் தன்மைகளையும் நான் ஆராய்ந்தேன். நான் யார்? A. Shakuntala Devi, B. Aryabhata, C. Ramanujan, D. Brahmagupta.
பதில் சி ராமானுஜன்.
கேள்வி இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் நான். என் தந்தை ஒரு சுதந்திரப் போராட்ட வீரர். அவசரநிலையை அறிவித்ததற்கும் நான் அறியப்படுகிறேன். நான் யார்? A. Annie Besant, B. Indira Gandhi, C. Sushma Swaraj, D. Sarojini Naidu.
பதில் பி இந்திரா காந்தி.
கேள்வி நான் இந்தியாவின் முதல் ஜனாதிபதி. நான் ஒரு வழக்கறிஞர் மற்றும் சுதந்திரப் போராட்ட வீரர். நாட்டின் அரசியலமைப்பை எழுதிய குழுவில் நான் முக்கியமான உறுப்பினராக இருந்தேன். நான் யார்? A. Ambedkar, B. Sarvepalli Radhakrishnan, C. Jawaharlal Nehru, D. Rajendra Prasad.
பதில் டி ராஜேந்திர பிரசாத்.
கேள்வி நான் ஒரு புகழ்பெற்ற தத்துவஞானி மற்றும் இந்தியாவின் இரண்டாவது ஜனாதிபதி. எனது பிறந்த நாளை இந்தியாவில் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். நான் யார்? A. Rabindranath Tagore, B. Ambedkar, C. Sarvepalli Radhakrishnan, D. Abdul Kalam.
பதில் சி சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன்.
கேள்வி ஏவுகணை மனிதர் என்று அழைக்கப்படுபவன் நான். இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதி. நான் ஒரு விஞ்ஞானியாகவும் நாட்டின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் முக்கிய பங்காற்றினேன். நான் யார்? A. Vikram Sarabhai, B. Homi Bhabha, C. Abdul Kalam, D. C. V. Raman.
பதில் சி அப்துல் கலாம்.
கேள்வி நான் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுகிறேன். நாட்டின் முதல் துணைப் பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் நான். இந்தியாவை ஒன்றுபடுத்துவதில் முக்கிய பங்காற்றினேன். நான் யார்? A. Mahatma Gandhi, B. Sardar Vallabhbhai Patel, C. Subash Chandra Bose, D. Pandit Jawaharlal Nehru.
பதில் பி சர்தார் வல்லபாய் படேல்.
கேள்வி நான் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர். வங்காளத்தின் தேசிய கீதத்தை எழுதியவர் நான். இந்தியாவிற்கான தேசிய கீதத்தையும் நான் எழுதினேன். நான் யார்? A. Subash Chandra Bose, B. Rabindranath Tagore, C. Mahatma Gandhi, D. Jawaharlal Nehru.
பதில் பி ரவீந்திரநாத் தாக்கூர்.
கேள்வி நான் இந்திய அரசியலமைப்பின் தந்தையாகக் கருதப்படுகிறேன். நான் நாட்டின் முதல் சட்ட அமைச்சராகவும் பணியாற்றினேன். நான் ஒரு சமூக நீதிப் போராளி. நான் யார்? A. Mahatma Gandhi, B. Vallabhbhai Patel, C. Ambedkar, D. Lal Bahadur Shastri.
பதில் சி அம்பேத்கர்.
கேள்வி நான் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர். குழந்தைகளால் சாச்சா என்று அன்புடன் அழைக்கப்படுகிறேன். எனது பிறந்த நாள் இந்தியாவில் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. நான் யார்? A. Mahatma Gandhi, B. Indira Gandhi, C. Jawaharlal Nehru, D. Rajendra Prasad.
பதில் சி ஜவஹர்லால் நேரு.
கேள்வி அகிம்சை மற்றும் சத்தியாகிரகத்தின் தந்தை நான். நான் இந்தியாவின் தேசத்தந்தை என்று அழைக்கப்படுகிறேன். நான் யார்? A. Vallabhbhai Patel, B. Subash Chandra Bose, C. Bhagat Singh, D. Mahatma Gandhi.
பதில் டி மகாத்மா காந்தி.
கேள்வி நான் ஒரு பிரபல விஞ்ஞானி மற்றும் இயற்பியலாளர். நான் ஒளியின் சிதறல் குறித்த கண்டுபிடிப்புக்காக நோபல் பரிசை பெற்றேன். என் பெயரில் ஒரு விளைவு உள்ளது. நான் யார்? A. Subrahmanyan Chandrasekhar, B. Doctor Homi Bhabha, C. M. S. Swaminathan, D. Sir C. V. Raman.
பதில் D sir C V Raman.
கேள்வி நான் தமிழகத்தின் ஒரு பிரபல அரசியல்வாதி. நான் ஐந்து முறை முதலமைச்சராக பணியாற்றினேன். எனது இலக்கிய பங்களிப்புகளுக்காகவும் நான் அறியப்படுகிறேன். நான் யார்? A. Anna, B. Kamarajar, C. Mu. Karunanidhi, D. M G R.
பதில் சி மு கருணாநிதி.
கேள்வி நான் பறக்கும் சீக்கியன் என அழைக்கப்பட்டேன். நான் ஒரு புகழ்பெற்ற இந்திய தடகள வீரர். நான் யார்? A. Dhoni, B. P. T. Usha, C. Sachin Tendulkar, D. Milkha Singh.
பதில் டி மில்கா சிங்.
கேள்வி நான் ஒரு புகழ்பெற்ற இந்திய பாடகி. இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்படுகிறேன். பல மொழிகளில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியுள்ளேன். நான் யார்? A. Sunanda Bhattacharya, B. Lata Mangeshkar, C. Shreya Ghoshal, D. Sunita Kohli.
பதில் பி லதா மங்கேஷ்கர்.
கேள்வி நான் ஒரு பிரபல கணித மேதை. கணினி பயன்பாடு இல்லாத காலத்தில் கணிதத்தை விரைவாகவும் துல்லியமாகவும் செய்ததால் மனித கணினி என அழைக்கப்பட்டேன். நான் யார்? A. Aryabhata, B. Shakuntala Devi, C. Srinivasa Ramanujan, D. Adi Shankara.
பதில் பி சகுந்தலா தேவி.
கேள்வி நான் இந்திய திரையுலகின் பிரபல நடிகர். நான் மக்கள் திலகம் என்றும் புரட்சி நடிகர் என்றும் அன்புடன் அழைக்கப்படுகிறேன். நான் யார்? A. Kamal Haasan, B. Sivaji Ganesan, C. M G. Ramachandran M G R, D. Rajinikanth.
பதில் C M G Ramachandran M G R.
கேள்வி நான் இந்திய பொருளாதாரத்தின் சீர்திருத்தங்களுக்கு முக்கிய பங்கு வகித்தேன். நான் நாட்டின் முன்னாள் பிரதமர். நான் ஒரு பொருளாதார நிபுணராகவும் பணியாற்றினேன். நான் யார்? A. Narendra Modi, B. Atal Bihari Vajpayee, C. Rajiv Gandhi, D. மன்மோகன் சிங்.
பதில் டி மன்மோகன் சிங்.
கேள்வி நான் ஒரு புகழ்பெற்ற இந்திய பாடகர் மற்றும் இசையமைப்பாளர். என்னுடைய பாடல் வந்தே மாதரம் உலக அளவில் பிரபலமானது. நான் ஒரு பத்மபூஷன் விருதை பெற்றவன். நான் யார்? A. Hariharan, B. S P. Balasubrahmanyam, C. Ilaiyaraaja, D. A. R. Rahman.
பதில் டி ஏ ஆர் ரஹ்மான்.
கேள்வி நான் ஒரு இந்திய பிரதமர். நான் ஜெய ஜவான் ஜெய கிசான் என்ற பிரபலமான முழக்கத்தை வழங்கினேன். நான் மிகவும் நேர்மையாளர் என்று அறியப்படுகிறேன். நான் யார்? A. Lal Bahadur Shastri, B. Jawaharlal Nehru, C. Vajpayee, D. Morarji Desai.
பதில் ஏ லால் பகதூர் சாஸ்திரி.
கேள்வி நான் ஒரு பிரபல இந்திய விஞ்ஞானி. இந்தியாவின் விண்வெளித் திட்டத்தின் தந்தை என அறியப்படுகிறேன். எனது முயற்சியால் இஸ்ரோ இஸ்ரோ நிறுவனம் தொடங்கப்பட்டது. நான் யார்? A. Salim Ali, B. Vikram Sarabhai, C. Sir C. V. Raman, D. Satyendra Nath Bose.
பதில் பி விக்ரம் சாராபாய்.
கேள்வி நான் இந்தியாவின் புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர். நான் தல என்று அன்புடன் அழைக்கப்படுகிறேன். நான் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மற்றும் உலகக் கோப்பை வெற்றியாளர். நான் யார்? A. Sachin Tendulkar, B. Mahendra Singh Dhoni M S Dhoni, C. Virat Kohli, D. Sourav Ganguly.
பதில் B Mahendra Singh Dhoni M S Dhoni.
கேள்வி நான் ஒரு பிரபல இந்திய ஓவியர் மற்றும் சிற்பி. இந்தியாவின் மிக உயர்ந்த சிவில் விருதுகளில் ஒன்றான பத்ம விபூஷன் விருதை நான் பெற்றவன். நான் இந்திய நவீன கலையின் தந்தை என அழைக்கப்படுகிறேன். நான் யார்? A. Jamini Roy, B. Amrita Shergill, C. Syed Haider Raza, D. Raja Ravi Varma.
பதில் டி ராஜ ரவிவர்மா.
கேள்வி நான் இந்தியாவின் பிரபல தத்துவஞானி மற்றும் சமூக சீர்திருத்தவாதி. நான் இந்தியாவின் மறுமலர்ச்சியின் தந்தை என அழைக்கப்படுகிறேன். நான் யார்? A. Dayananda Saraswati, B. Rajaram மோகன் Roy, C. Swami Vivekanandar, D. George Bush.
பதில் பி ராஜாராம் மோகன் ராய்.
கேள்வி நான் இந்திய சினிமாவின் தந்தை என அறியப்படுகிறேன். இந்தியாவின் முதல் முழு நீளத் திரைப்படமான ராஜா ஹரிச்சந்திரா வை நான் உருவாக்கினேன். நான் யார்? A. G V Iyer, B. Satyajit Ray, C. Adoor Gopalakrishnan, D. Dadasaheb Phalke.
பதில் டி தாதாசாகேப் பால்கே.
கேள்வி நான் ஒரு சிறந்த அரசியல்வாதி. நான் பெருந்தலைவர் என்று மக்களால் அழைக்கப்பட்டேன். தமிழகத்தின் கல்வி வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகித்தேன். நான் யார்? A. Anna, B. Mu. Karunanidhi, C. Kamarajar, D. தந்தை பெரியார்.
பதில் சி காமராஜர்.
கேள்வி நான் ஒரு புகழ்பெற்ற இந்திய விஞ்ஞானி. இந்தியாவின் அணுசக்தி திட்டத்தின் தந்தை என நான் அழைக்கப்படுகிறேன். நான் யார்? A. Doctor Homi Bhabha, B. Sir C. V. Raman, C. M. S. Swaminathan, D. Kalpana Chawla.
பதில் ஏ டாக்டர் ஹோமி பாபா.
கேள்வி நான் ஒரு புகழ்பெற்ற இந்திய வீரர். நான் ஹாக்கி மந்திரவாதி என அழைக்கப்படுகிறேன். நான் யார்? A. Sachin Tendulkar, B. Dhyan Chand, C. Kapil Dev, D. Sourav Ganguly.
பதில் பி தியான்சந்த்.
கேள்வி நான் ஒரு புகழ்பெற்ற இந்திய பெண் வீராங்கனை. நான் இந்தியாவின் புலியின் தாய் என்று அழைக்கப்படுகிறேன். நான் யார்? A. P. T. Usha, B. Saina Nehwal, C. Sania Mirza, D. Mary Kom.
பதில் டி மேரி கோம்.
கேள்வி நான் ஒரு பிரபல விஞ்ஞானி. நான் இந்தியாவின் பசுமைப் புரட்சியின் தந்தை என்று அறியப்படுகிறேன். நான் யார்? A. C. V. Raman, B. Homi Bhabha, C. Vikram Sarabhai, D. M. S. Swaminathan.
பதில் டி எம் எஸ் சுவாமிநாதன்.
கேள்வி நான் அமெரிக்காவின் முதல் கருப்பின ஜனாதிபதி. நான் ஒரு வழக்கறிஞர் மற்றும் சமூக சேவகர். நான் ஒரு நோபல் பரிசு பெற்றவன். நான் யார்? A. Joe Biden, B. George Bush, C. Abraham Lincoln, D. Barack Obama.
பதில் டி பராக் ஒபாமா.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.